திரௌபதி அம்மன் யார் என்று ஒரு கேள்வி எழுப்பினால் யாருடைய மகள் திரௌபதி? திரௌபதி அம்மனை வழிபாடு செய்ய வருகிறோம். அவன் யாருன்னு தெரியணுமா இல்லையா நமக்கு? பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதனுடைய மகள் பாஞ்சாலி. இந்த துருபதன் யாரு? பாஞ்சால தேசத்தினுடைய மன்னன். பாஞ்சாலி எப்படி வந்தாள்? இந்த திரௌபதி தேவி எப்படி வந்தாள்? அவளை நாம் ஏன் வழிபாடு செய்ய வேண்டும்? பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன். குருகுலத்திலே இந்த துருபதன் யாருக்கு நண்பன் என்று கேட்டால் துரோணாச்சாரியாருக்கு நண்பன். அக்னிஹோத்திர முனிவருடைய மாணவர்கள் இவர்கள் இருவரும். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். துருபதனோ துரோணாச்சாரியாரும் நெருங்கிய நண்பர்கள். நாமெல்லாம் படிக்கிற காலத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவோம் பாருங்க. நான் திடீர்னு பெரிய பணக்காரி ஆயிட்டேன்னா நம்ம தோழிகிட்ட சொல்லுவோம், உன்னெல்லாம் வாழ்க்கையில கஷ்டப்பட விடுவனா, உனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தா உடனே என் வீட்டுக்கு வந்துரு. நான்லாம் பெரிய பணக்காரியா இருந்து பத்து பதினஞ்சு வீடு வச்சிருந்து நீ வீடு வாசலே இல்லாம இருந்தியா உனக்கு ஒரு வீட்டை கொடுத்துருவேன். நகை இல்லைன்னு கவலைப்படாத, இருபது பவுன் நகை வாங்கி தந்துருவேன். உன் பிள்ளைகள் படிப்பு படிப்பு எதுக்குமே நீ கவலைப்பட வேண்டாம். வார்த்தைகளை அள்ளி தெளிப்போம். எப்போ? கொடுக்காத வரைக்கும். கொடுக்காத வரைக்கும் வார்த்தைகளை அள்ளி அள்ளி வீசுவோம். ஆனா கொடுக்க வேண்டிய சூழல் வந்துட்டுன்னு வைங்களேன், அப்படி ஒரு சமாச்சாரமே நடக்காத மாதிரி இருக்கும். நானா சொன்னேன், நான் அப்படியா சொன்னேன், நான் இப்படி இல்லை சொன்னேன். இந்த நாக்கு ஏன் தண்ணிக்குள்ள கிடக்குன்னு தெரியுதா? நரம்பில்லா நாக்குன்னா மாறி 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 பேசக்கூடாது. கொடுக்கவே வேண்டாம். கொடுக்கன்னு வார்த்தையை அள்ளி வீசுறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிங்க. கொடுக்க முடியுமான்னு முதல்ல யோசிக்கணும். துருபதனும் துரோணரும் நண்பர்களாக நண்பர்களாக இருக்கின்ற பொழுது துருபதன் ஒரு நாள் துரோணர்கிட்ட சொன்னான், எங்க அப்பாவுக்கு பிறகு இந்த பாஞ்சால தேசம் முழுக்க முழுக்க என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துடும்.
அப்படி வந்துட்டுன்னு சொன்னா இந்த பாஞ்சால தேசத்துல நேர் பாதிய உங்களுக்கு கொடுத்துருவேன். அவர் சொன்னாரு, வந்த பிறகு கொடுப்பியான்னா. ஒண்ணு உன் கைக்கு வர்றதுக்கு முன்னாடி கொடுப்பேன்னு சொல்றேன், வந்த பிறகு கொடுப்பியா? என் கைக்கு ராஜ்யம் வந்துட்டுனா பாதி ராஜ்யம் அப்படி அழந்து வச்ச மாதிரி உங்க கையில ஒப்படைச்சுவேன். காலங்கள் உருண்டோடியது. அவனும் அவருடைய தந்தைக்கு பிறகு பாஞ்சால தேசத்துடைய மன்னனாக மாறினான் துருபதன். இவன் பாதி ராஜ்யம் தாரேன்னு சொல்லியிருக்கானே, தர்றானான்னு பாப்போம் அப்படின்னு நேரா புறப்பட்டு போனார் துரோணர். அங்க நேரா போய், அப்பா படிக்கிற காலத்துல உனக்கு ஞாபகம் இருக்கா, ராஜ்யம் உன் வசமானால் அதுல நேர் பாதியே எங்கிட்ட தந்துருவேன்னு சொன்னியப்பா, இப்ப குடுன்னா. அவன் சொன்னா, நான் அப்ப சொன்ன, இப்ப கொடுக்கறதா இல்லன்னா. வாக்கு ரொம்ப முக்கியம். வாக்கு மட்டும் காப்பாற்றப்படலைன்னா நிறைய பிரச்சனைகளை யாரா இருந்தாலும் சந்திக்கணும். இப்ப கொடுக்கறதா இல்லைன்னா, அது மட்டும் இல்ல, துரோணரை சக நண்பன் கண்டுக்க கூட இல்லை. கிட்டத்தட்ட அவமானப்பட்டு துரோணர் திரும்பினார். இந்த பழி உணர்ச்சி துரோணருக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. இந்த துருபதனை சும்மா விடக்கூடாது, எப்படியாவது அவனை பழி தீர்த்தே ஆகணும் அப்படின்னு பீஷ்மர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்டாரு. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நான் வில்வித்தை பயிற்சிகளை சொல்லி கொடுக்கட்டுமான்னு. தாராளமா சொல்லி கொடுங்க. அவ்வளவு பேருக்கும் அருமையாக பயிற்சி கொடுத்தார். பயிற்சியில தான் ஒரு குரு என்பதை நிரூபிப்பதை காட்டிலும் என் மாணவனை வைத்தே இந்த துருபதனை நான் சிறுமைப்படுத்துவேன் என்பது துரோணருடைய லட்சியம். ஏன்னா துருபதன் சொல்லிக்கிட்டே வந்தார், அப்பா என்ன கண்டும் காணாம அவமானப்படுத்தியா திரும்ப அனுப்புற, இதுக்கு பதிலடி கொடுக்க நான் வர மாட்டேன், என் மாணவனை வைத்து உன்னை சிறுமைப்படுத்துவேன், என் மாணவனை வைத்து உன்னை நான் சிறுமைப்படுத்துவேன். இப்ப வில்வித்தையில் எல்லோரும் சிறந்தவர்களாக இருந்தாலும் வில்லுக்கு யார் என்று கேட்டால் வில்லின் ஆற்றலுக்கு ஒரு உதாரணம் விஜயன். எல்லாரும் புறப்பட்டு போனாங்க பாஞ்சால தேசத்து மன்னனோடு போர் செய்வதற்கு. அவனும் பலம் பொருந்தியவன், சாதாரணமானவன் அல்ல. பல நாட்கள் போருக்கு பிறகு அவனை கட்டி இழுத்துட்டு வந்தான் அர்ஜுனன். கட்டி கரகரன் இழுத்து கொண்டு வந்து துரோணர் முன்னாடி நிறுத்தினான். துரோணருக்கு அப்பந்தான் உயிரே வந்தது. அப்பா பல ஆண்டு கனவு இப்ப நிறைவேறியது.
பாதி ராஜ்யத்தை அவரே எடுத்துக்கிட்டார். இப்ப துருபதன் கொடுக்கல, அவரே எடுத்துக்கிட்டார், மீதியை கொடுத்துட்டார். அதுல கூட ஒரு கண்ணியம் இருந்தது பாருங்க. நாமளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அன்னை கேட்கும் போது தந்தியா, இப்ப நீ முழுமையாக எங்களிடம் தோற்று விட்டாய், நீ எனக்கு அடிமை, நான் கொடுத்தாலும் தான் கொடுப்பேன், கொடுக்கணும்னு ஒண்ணு அவசியம் இல்லைன்னு முழு சொத்தையும் அபகரிப்போம் நாமளா இருந்தா. துரோணர் சொன்னார், நீ வார்த்தை மாறின மாதிரி நான் வார்த்தை மாற மாட்டேன், பாதி ராஜ்யம் தான் உன்கிட்ட கேட்டேன், பாதி எடுத்துட்டு மீதியை ஓங்கையிலே ஒப்படைக்க வச்சுக்கோ அப்படின்ட்டார். இந்த ராஜ்யம் போனதை பத்தி துருபதனுக்கு கவலை இல்லை. அர்ஜுனன் நம்மளை கட்டி இழுத்துட்டு வந்துல நிறுத்திட்டான் அப்படிங்கிற அவமானம் அவனுக்கு தாங்கல. அது வரைக்கும் அவனுக்கு குழந்தை பேரு என்பது இல்லை. எனக்கும் பிள்ளைகள் இருந்தா தட்டி கேட்டிருப்பான்ல அப்படின்னு நினைச்சான். இப்போ இந்த கலியுகத்துல நம்மளால அந்த வசனத்தையும் சொல்ல முடியல. என் பிள்ளைன்னு ஒருத்தன் இருந்தா தட்டி கேட்டிருப்பான்லன்னா இன்னைக்கு பிள்ளைதான் தட்டியே கேட்க மாட்டேன். பிள்ளை இருந்தா தட்டி கேட்டிருப்பான்ல, அதெல்லாம் ஒரு ஒன்ஸ் அப்பான டைம். இப்ப இல்ல. இப்ப நம்மளே போய் உன் பொண்டாட்டி இவ்வளவு பேசுறாளடா, கொஞ்சம் என்னன்னு கேட்கக்கூடாதா, சும்மா இருமா, சின்ன விஷயத்த ஊதி பெருசாக்காத அப்படிங்க. நம்ம கேட்டுக்கிட்டே வேணா கேட்கலாமா? ஒரு வய கேட்க மாட்டான். என்னத்தையாவது சொன்னோம்னு வைங்களேன், நீ எல்லாம் அந்த காலம் பேசாம இரு, ஒரு ஓரமா இரு, சாப்பாடு வருதா, துணிமணி கிடைக்கா, செலவுக்கு காசு கிடைக்கா, கம்முன்னு இரு அப்படி. இந்த கம்முன்னு இருன்னு அவன் வாயால கேட்கறதுக்கு முன்னாடி நாம பாட்டுக்கு ஓம் கம் கணபதியே நம்ம கண்டு கம்முன்னு இருக்கலாம். நமக்கு துணையா இருக்கிறது தெய்வம் மட்டும்தான். பிள்ளைகள்லாம் இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். பிள்ளைகள் சரியில்லைன்னா கூட பிள்ளைகளை தயவு செய்து சபிச்சிடாதீங்க. என் பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு நினைங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.